وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வலியுறுத்தி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அகில உலகத்தை படைத்து அதிபதியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிலத்தின் சிலவைகளை சிலவைகளை விட மேம்படுத்தி வைத்திருக்கிறார். இப்ப நபிமார்களில் உலுல் அஸ்ம் என்கிற ஐந்து நபர்கள், ஐந்து நபிமார்களை மேன்மையாக்கி வைத்திருப்பதை போல ஆண்டின் மாதங்களில் சிலவைகளை அல்லாஹ் மேம்படுத்தி இருப்பதை போல, புனித மாதமாக்கி இருப்பதை போல, வார நாட்களிலும் ஜும்மாவுடைய நாளை அல்லாஹ் மகத்துவப்படுத்தி இருப்பதை போல இரவுகளிலும் சில இரவை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறார். சில இரவுகள் ஒவ்வொரு நாளும் இரவு வந்தாலும் கூட சில விசேஷமான இரவுகளை அல்லாஹ் மனித சமுதாயத்திற்கு தந்து அந்த இரவுகளில் வணக்கங்கள் புரிவதை அல்லாஹ் கடமையாக்கி இருப்பான். அதிலும் சில இரவுகள் மனித அறிவிற்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நிகழ்த்தப்பட்ட இரவுகளாக சில இரவுகள் அல்லாகுவார். அந்த வகையில் நாம் அறிந்திருக்கலாம், ரமலானில் வருகிற லைலத்துல் கத்ர் அகில உலகம் இருளில் மூழ்கி கிடந்த போது சத்தியத்தின் வெளிச்சத்தை கொண்டு வந்த அல் குர்ஆன் இறங்கிய இரவு லைலத்துல் கத்ர் மகத்தான இரவு, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. அதே வரிசையில் இந்த மாதம் ரஜப் மாதம். ரஜப் மாதத்திலும் ஒரு ஒரு பெரும் அற்புதம், நபிகள் நாயகத்தின் ஒரு பெரும் அத்தாட்சியாக மனித அறிவிற்கு அப்பாற்பட்ட மனிதன் அறிவால் சாத்தியம் என்று அவ்வளவு எளிதில் நம்பிவிட முடியாத ஒரு பெரும் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டிய ஒரு இரவு. அது நடந்த மாதம் இந்த ரஜபுடைய மாதம். நாம் அறிந்திருக்கலாம், மேராஜ். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து கிளம்பி ஏழு வானங்களை கடந்து போய் சுவர்க்க நரக காட்சிகளை எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு காண்பித்து மீண்டும் இருந்த இடத்திற்கு திரும்பி வந்த நிகழ்வு அத்தனையும் நடந்தது ஒரே இரவில் சொற்ப நேரத்தில். அல்லாஹ்வின் வல்லமைக்கு ஒரு பெரும் சான்றாக அல்லாஹ் அந்த மேராஜை நடத்தி காட்டி இருக்கிறார். விசேஷமாக அல்லாஹ் தொழுகையையும் அன்பளிப்பாக தந்து அனுப்பிய இரவு மேராஜுடைய இரவு. அந்த வசனத்தை நம்ம குர்ஆன்ல பதினைந்தாவது ஜுசு அல்லாஹ் அந்த நிகழ்வை ரத்தின சுருக்கமாக வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுவான். சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி. அல்லாஹ் ஆச்சரிய வார்த்தையை பயன்படுத்துகிறான். பொதுவா ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்த்தா சுபஹான் அல்லாஹ் என்று சொல்வது சுன்னத். ஒரு ஆச்சரியமான சர்ப்ரைஸா ஒண்ணு பார்க்கிறோம், சுபஹான் அல்லாஹ். அது ஆச்சரியத்திற்காக வெளிப்படுத்துகிற வார்த்தை. அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். காரணம், நடந்திருக்கிற நிகழ்வு அதி அற்புதமான ஒரு நிகழ்வு. கண்ணியமிக்கவர்களே, இது ரெண்டு பகுதியாக இந்த மேராஜ் பயணம் மக்காவில் மக்கத்துல் முகர்ரமா மஸ்ஜிதுல் ஹராமுல துவங்கி பலஸ்தீன் பைத்துல் முகத்தஸ் வரை வந்த பயணம் இஸ்ரா என்பார்கள். இது முதல் பயணம். இந்த இஸ்ராவிற்கு அடுத்து பைத்துல் முகத்தஸில் துவங்கி ஏழு வானம் கடந்து போகிற பயணம் மேராஜ் என்கிற பயணம். இரண்டு பயணங்களும் நடந்தது ஒரே இரவில். கண்ணியமிக்கவர்களே, நுபுவத்தின் பதினொன்னாம் வருடம் நபிகள் நாயகம் நபி பட்டம் பெற்று பதினொன்னாவது ஆண்டு ரஜப் மாதம் இந்த அதி அற்புத நிகழ்வு நடைபெறுகிறது. ஏற்பாடு செய்தவன் அல்லாஹ். இது ஏதோ சாதாரண மலக்குமார்களோ அல்லது வேற மனித சக்திகளோ அல்லாமல் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகத்தை தன்பால் அழைத்து மறுமையில் தன் உம்மத்திற்கு, நபிகள் நாயகத்தின் உம்மத்திற்கு அல்லாஹ் வைத்திருக்கிற பெரும் பெரும் சுமண வாக்கியங்களை எல்லாம் நபிகள் நாயகத்திற்கு காட்டுவதற்காக, பாவிகளுக்கு நரகில் வைத்திருக்கிற அதிமோசமான தண்டனைகளை எல்லாம் காட்டி எச்சரிப்பதற்காக, அத்தாட்சிகளை காட்டுவதற்காக அல்லாஹ் நபிகள் நாயகத்தை அழைத்த இரவு. கண்ணியமிக்கவர்களே, சுபஹான பொதுவா இந்த பயணம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலும் ஆன்மாவும் ஒருங்கே இணைந்து அவர்கள் சென்று வந்த பயணம். சில பேருக்கு இப்படி விவாதிகள் நம்மளுக்கு உண்டு, கனவுல போயிட்டு வந்தாங்க, பொதுவாக கனவு என்பது எல் எதுவும் சாத்தியம். ஒண்ணுமில்ல, நம்ம கூட சில நேரத்துல சில பேர் சீக்கிரம் தூங்கிட்டா கேட்போம், சீக்கிரம் தூக்கிட்டீங்களே, கேட்டா நாலாவது வானத்துல இருந்தேன் அப்படிம்பாரு. நாலாவது வானத்துக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லுவார். இப்ப கனவில் எல்லாம் சாத்தியம் என்கிற போது உடலோடு நபிகள் நாயகத்தை அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா தன் பயணத்திற்கு அழைத்தான். கண்ணியமிக்கவர்களே, இன்னொரு அந்த வார்த்தை வரும், அபுதுகு என்று வரும். அபுத் அரபில அபுது அப்படின்னு சொன்னா உடலும் உயிரும் சேர்ந்ததற்கு சொல்லப்படும். வெறுமனே உயிருக்கு மாத்திரமோ அல்லது கனவில் வருவதற்கு அபுது என்கிற வார்த்தை இல்லை. எனவே நபிகள் நாயகத்தின் பயணம் உடலோடு கூடிய பயணம் என்பதை அல்லாஹ் அடுத்தடுத்து வார்த்தைகளில் விவரிக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, இது தொடர்பான இப்னு கசீர் அவங்க சொல்லுவாங்க, திருக்குர்ஆன் விரிவுரையாளர் சொல்றாங்க, ஃபைனல் அபுத, இந்த அபுதுங்கிற வார்த்தை இபாரத்தின் மஜ்முஉல் ஜஸத் வர் ரூஹ், உடலும் உயிரும் சேர்ந்ததற்கு அபுது என்று சொல்லப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் மேராஜ் பயணத்தில் ஒரு பெரும் சாதனை பயணமாக ஏழு வானம் கடந்து போய் அத்தாட்சிகளை பார்த்து வந்திருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, புகாரில ஒரு ஹதீஸ் வரும், அதுல ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானார் போயிட்டு வந்துருவாங்க. மீண்டும் பூமிக்கு திரும்பி வந்ததற்கு பின்னால் மறுநாள் குறைஷிகள் காபிர்களிடத்தில் தான் நபி என்பதற்கு அத்தாட்சியாக இந்த பயணத்தை நபிகள் நாயகம் சொல்லுகிற போது வழக்கம் போல குறைஷிகள் மறுப்பாங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இன்னமும் நபிகள் நாயகத்தின் மீது அவதூறு குற்றம் சுமத்துவார்கள். இதுவரைக்கும் நபின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்னென்னமோ ஒரே நைட்ல ஏழு வானம் தாண்டி போனாங்களா, சொர்க்க நரகத்தெல்லாம் பார்த்தாங்களா என்று நபிகள் நாயகத்தின் மீது பொய்யை வாரி இறைக்கிற அளவிற்கு துணிவு கொண்டார்கள் குறைஷிகள், காபிர்கள். பெருமானார் சொல்லுவாங்க, லம்மா கதபத்தினி குறைஸ், இந்த மேராஜை குறைசிகள் நம்பாமல் என்னை பொய்ப்பித்த போது ஜலல்லாஹுலி பைத்துல் முகத்தஸ், சில அடையாளங்கள்லாம் குறைசிகள் கேட்பாங்க, போயிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே, பைத்துல் முகத்தஸ் எப்படி இருந்துச்சு? பைத்துல் முகத்தஸை குறித்து சில அடையாளங்களை சந்தேகமாக கேட்பார்கள் குறைஷிகள். பெருமானார் சொல்றாங்க, ஜலல்லாஹுலி பைத்துல் முகத்தஸ். அவங்க கேள்வி கேட்டப்ப நான் மஸ்ஜிதுல் ஹரமுக்கு அருகில் நின்று கொண்டிருந்தேன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மஸ்ஜிதுல் ஹரமிற்கும் பைத்துல் முகத்தஸிற்கும் இடையிலான திரைகளை எல்லாம் விலக்கி என் கண் முன்னால் கொண்டு வந்து பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் காட்டினான். இப்ப அங்க அடையாளங்களை நேரடியாக காண்பதை போல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து கேள்விகளுக்கு விடை சொல்லுவார்கள். நம்ம பெருமானார் சொல்லுவாங்க, போற வழியில அந்த மக்காவிற்கும் பைத்துல் முகத்தஸுக்கு இடையில ஒரு குறைஷி வியாபார கூட்டத்தை பார்த்து பெருமானார் சொல்லுவாங்க. அவர்கள் ஒரு ஒட்டகத்தை தவறுவிட்டு தேடிக் கொண்டிருப்பார்கள். இவ்வளவு செய்திகளையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய பிறகும் கூட வழக்கம் போல அவர்கள் ஏற்க மறுப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், பயணம் பல்வேறு படிப்பினைகளை நமக்கு சொல்லித் தருகிற ஒரு பயணம். நிகழ்ச்சிகளை சொல்லுவது நோக்கமல்ல. முதலாவதாக நாம் யோசித்து பார்த்தால் மஸ்ஜிதுல் அக்ஸா மஸ்ஜிதுல் அக்ஸா இஸ்லாத்தின் மூன்றாவது புனித பள்ளிவாசல். மஸ்ஜிதுல் ஹரம் மஸ்ஜிதுல் நபவியின் வரிசையில் மூன்றாவது புனித பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா. இப்ப நான்கு மினராக்களை கொண்டிருக்கிற ஒரு புனித பள்ளி மஸ்ஜிதுல் அக்ஸா. அதை குறித்து நாம் தெரிந்தாக வேண்டும். அந்த பள்ளியை நிறுவப்பட்ட போது என்னென்ன எல்லைகள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதே எல்லையில் இன்று வரை அந்த பள்ளியினுடைய அமைப்பு தொடர்கிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்ப முதலாவதாக படிப்பினையாக ஷரியத், அல்லாஹும் ரசூலும் ஏதேனும் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை அப்படியே நம்புவது, சந்தேகத்திற்கு இடமில்லாமல் மன உறுதியோடு ஏற்றுக்கொள்வது உண்மை முஸ்லிமிற்கு கட்டாயம். இது முதல் படிப்பினை, மேராஜின் படிப்பினை. அபூபக்கர்ட்ட வந்து சொல்லுவாங்க, அபூஜகல்ட்ட போய் சொல்லுவாங்க, பெருமானார் இந்த மாதிரி மேராஜ் இரவோட போயிட்டு வந்தேன். அபூஜஹல் ஏற்க மறுப்பான். அபூஜஹல் அபூபக்கரை சந்தித்து சொல்லுவான், உன் தோழர் முகம்மது இப்படிதான் சொல்லிக்கிட்டு திரியிறாரு. அபூபக்கர் ஒரே வார்த்தை கேட்பாங்க, பெருமானார் சொன்னாங்களா? பெருமானார் சொன்னாங்க. பெருமானார் சொன்னால் அது சத்தியம், நான் நம்புகிறேன் என்பார்கள் அபூபக்கர் சித்திக். இப்ப அபூபக்கரின் இந்த ஈமானை பாராட்டி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்திக் என்று பட்டப்பெயர் சூட்டுவார்கள், உண்மையாளர் என்று கண்ணியமிக்கவர்களே. ஆக அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அல்லாஹும் ரசூலும் சொல்லுகிற போது சத்தியம் என்று ஏற்பது ஈமானின் அடையாளம். கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, உலக காரணத்தோடு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது அறிவுக்கு புலப்படாது. ஏன்னா மஸ்ஜிதுல் ஹரம்ல ஆரம்பிச்சு பலஸ்தீன் பைத்துல் முகத்தஸ் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர், ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தொலைதூரம். பெருமானார் அங்கிருந்து கிளம்பி பைத்துல் முகத்தஸ் வருவாங்க. நபிமார்கள் எல்லோருக்கும் இமாமாக நின்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிறைவேற்றியதற்கு பின்னால் புராக் வாகனத்தில், மின்னல் வேக பயணிக்கிற வாகனத்தில் அவர்களது பயணம் தொடரும். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். முதல் படிப்பினை அல்லாஹ் ரசூலின் வார்த்தைகளை அப்படியே நம்புவது. இரண்டாவது ஒரு படிப்பினை மேராஜ் பயணத்துல நன்றி உணர்வு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கட்டாயம் வேண்டும். பெருமானார் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பெண்கள் குழுமி இருக்கிற ஒரு சபையில் பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு ஈது பெருநாளைக்கு பின்னால பெண்களை பார்த்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அக்ஸரு அஹ்லிஹன் நிசா, நான் நரகில் சில காட்சிகளை கண்டேன், நரகவாதிகளை அல்லாஹ் எனக்கு காட்டினான். நரகில் அதிகம் யார் தெரியுமா? பெண்கள் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்கள்லாம் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், என்ன காரணம்? நிறைய பெண்கள் நரகவாதிகள் என்று சொல்லுகிறீர்களே, நரகில் பார்த்ததாக சொல்லுகிறீர்களே, காரணம் என்ன என்று கேட்கிற போது பெருமானார் சொல்லுவாங்க, யக்ஃபுர்ன, அவர்கள் நிராகரிக்கிறார்கள். கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், யக்ஃபுர்ன அல்லாஹ், அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்களா, அல்லாஹ்வை மறுக்கிறார்களா? பெருமானார் சொல்லுவாங்க, அல்லாஹ்வை நிராகரிப்பதில்லை, யக்ஃபுர்னல் அஷீர், கணவனை நிராகரிக்கிறார்கள். பெருமானார் சொல்லுவாங்க, கணவனை நிராகரிக்கிறார்கள். யக்ஃபுர்னல் இஹ்சான், கணவனின் உபகாரத்திற்கு நன்றி மறக்கிறார்கள்.
கணவன் எவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட ஒரு சிறிய கருத்து வேறுபாடு, ஒரு மன முரண்பாடு என்று வருகிற போது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை ஹதீஸிலே பார்க்கிறோம், மாராய்த்து மின்க ஹைரன் கத், நான் உன்னை கட்டி எந்த நலவையும் பார்க்கவில்லை, எந்த நலவையும் நான் அனுபவிக்கவில்லை, அப்ப உன்னை மனம் முடித்து எனக்கு எந்த சந்தோஷம் இல்லை என்று நன்றியை மறந்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தை பெருமானார் சொல்லுகிறார்கள், அதிகம் பெண்கள் நரகத்திற்கு போவது கணவனுக்கு நன்றி மறப்பது. கண்ணிமிக்கவர்களே, பெருமா இன்னொரு சபையில என்ன சொல்லுவாங்க, அஃலலு நிசாஹி அகலில் ஜன்னா. ஒரு பக்கம் பெண்களில் நன்றி மறக்கிற போது நரகவாதிகளாக, இன்னொரு பக்கம் பெருமானார் பாராட்டியும் சொல்லுவார்கள், இந்த சுவனத்து பெண்களில் சில பேர் ஆண்கள்ல முழுமையானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹஜ்ரத் அபூபக்கரை போல, ஹஜ்ரத் உமரை போல, ஈமான், அமல், நற்குணம் என்று எல்லாத்திலும் நிறைவு பெற்றவர்கள். பெருமானார் பெண்களை குறித்து சொல்லுகிறார்கள், பெண்களில் முழுமை பெற்றவர்கள் நான்கு பேர். முழுமையான பெண்கள், நிறைவான பெண்கள். பெருமானார் சொல்லுவாங்க, ஹதீஜத் இப்னு ஹுவைலித், ஹுவைலிதின் மகள் ஹதீஜா பெருமானாரின் மனைவி, முழுமை பெற்ற பெண்மணி. இரண்டாவது ஃபாத்திமா பின்த் முஹம்மது, பெருமானாரின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. மூன்றாவதாக சொல்லுவார்கள் ஆசியா இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனின் மனைவி ஆசியா அம்மையார். நான்காவதாக சொல்லுவார்கள் ஆயிஷா பின்த் அபூபக்கர், அபூபக்கரின் மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த நான்கு பெண்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான பெண்கள் என்று சொல்லிவிட்டு பெரும்பான்மையாக சொல்லுகிறார்கள், நிறைய பெண்கள் நரகத்திலே கண்டேன் என்று கண்ணியமிக்கவர்களே. பெருமானால பெண்களுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, யா மௌஷரன் நிசா, பெண் சமுதாயமே, பெண்ணினமே, தசத்தக்குன நிறைய தர்மம் செய்யுங்கள், நிறைய சதகா செய்யுங்கள், தேவையுடையவர்களுக்கு வாரி வாரி வழங்குங்கள், அக்ஸர்கள் இஸ்திக்ஃபார், நிறைய பாவ மன்னிப்பு தேடுங்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று இஸ்திக்ஃபாரை நிறைய செய்யுங்கள். ஏன் தெரியுமா? துக்ஸிரன் அல்லாஹ். பெருமான் இன்னொரு காரணமும் சொல்லுவாங்க, நிறைய நீங்கள் சபிக்கிறீர்கள், நிறைய நீங்கள் சபிக்கிறீர்கள். இப்ப மேராஜில் கண்டு வந்த காட்சியை குறித்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் சமுதாயத்திற்கு எச்சரிக்கை செய்கிறார்கள், நிறைய சபிக்கிறீர்கள். பெண்களை பார்க்கிறோமா இல்லையா? இவ்வளவு சின்ன முத்த பிள்ளையா இருக்கும், சேட்டை பண்ணிருக்கும், அவங்க பேசுற பேச்சு, ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் செய்யாட்டி இவங்க திட்டிக்கிட்டு இருப்பாங்க, மார்க் கம்மியா எடுத்துட்டா பிள்ளைய திட்டுறது. இப்ப எதற்கு எடுத்தாலும் சாப வார்த்தைகள், அப்படி போய் இப்படி போ. அப்ப பின்னால் அது பழித்து குழந்தையின் நிலை மிக மோசமாக போகிற போது, ஒரு இழப்பு ஏற்படுகிற போது வருந்தி புலம்புவதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாக்குகிற செயல் சாபம். எனவே பெண்களை பொறுத்தவரை நாவடக்கம் வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இரண்டாவது மிக முக்கியமான படிப்பினை நன்றி உணர்வு.
குறிப்பா நம்ம மனைவி மட்டும் நினைச்சிடக்கூடாது, அவங்க தான் நன்றி கெட்டதமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெண் என்கிற போது தாய், உடன் பிறந்த சகோதரி, இப்ப தான் பெற்றெடுத்த மகள் என்று அத்தனையும் உள்ளே வருவார்கள். இப்ப என்ன உணர்த்துகிறது? குடும்பங்களில் பெண்கள் தர்பியத் செய்யப்பட வேண்டும். குடும்பங்கள்ல பெண்களுக்கு நல்லொழுக்கம் போதிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு நேரமே இல்லை, வேற வேலைன்னு போயிடுறோம், வருமானம் பார்க்கறதுன்னு போயிடுறோம், வீட்டுல பெரிய டிவி வாங்கி வச்சுட்டு ஹோம் தியேட்டர் வாங்கி வச்சுட்டு போயிடுறோம். இப்ப எல்லா வித முசீபத்துகளையும் வீடுகளில் வைத்துவிட்டு ஒழுக்கத்தை எதிர்பார்ப்பவன் பெரும் அறிவாளி அல்ல. கண்ணியமிக்கவர்களே, நல்ல விஷயங்கள் வீடுகளிலே பேசப்பட வேண்டும். அல்லாஹ் ரசூலை குறித்து பேசப்பட வேண்டும். உத்தம சஹாபிய பெண்மணிகளை குறித்து அவர்களது வரலாறுகள் சொல்லித்தரப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இரண்டாவது நன்றி உணர்வு போதிக்கப்பட வேண்டும். மூன்றாவது மிக முக்கிய படிப்பினை, இந்த மேராஜ்ல பெருமானார் கிளம்புனது மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து ஒரு பள்ளிவாசல், அவர்கள் தொழ வைத்த இடம் பைத்துல் முகத்தஸ் ஒரு பள்ளி. மீண்டும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தை முடித்து திரும்பி வந்த இடமும் மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல். அப்ப என்ன உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள்? இஸ்லாத்தில் மஸ்ஜிதுகளின் கண்ணியம் மிக உயர்ந்த கண்ணியம். ஒரு முஸ்லிமின் வாழ்வோடு எல்லா நிலைகளிலும் தொடர்புடைய ஒரு புனித இடம் பள்ளிவாசலாக இருக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் சொல்லுவாங்க, நாளை மறுமையில்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் உள்ள போங்க, நல்லா நெருங்கி வாங்க. வெளியில ஆளுங்க நிற்கிறாங்க. மாடியில யாராவது தேவை கொஞ்சம் போங்க. சரியா அந்த தொழுவு வெளியே போங்க. கொஞ்சம் நெருங்கி சப்ப கொஞ்சம் நெருங்கி வாங்க, நிறைய வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இப்ப மூன்றாவது மிக முக்கிய படிப்பினையாக, பெருமானார் கிளம்பியதும் பள்ளியில் இருந்து மீண்டும் அவர்கள் வந்து இறங்கிய இடமும் பள்ளிவாசல். கண்ணியமிக்கவர்களே, பெருமானாரே சொல்றாங்க, ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். நாளை மறுமையில் மஹ்ஷர் பெருவெளியில் உச்சபட்ச கோடை வெயில் கொளுத்துகிற போது எந்தவித நிழலும் இல்லாத ஒரு அபாயகரமான சூழல்ல சில விசேஷமான நபர்களுக்கு அல்லாஹ் தனது அர்ஷின் நிழலில் இடம் அளிப்பான். அல்லாஹ்வின் பெரும் பிரம்மாண்ட மாளிகையின் நிழல் மாத்திரமே இருக்கிற கியாமத்து நாள்ல சில விஐபிக்களுக்கு அல்லாஹ்வின் விசேஷ நிழல் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, அதில் ஒருவராக பெருமானார் சொல்லுவாங்க, ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். எந்த ஒரு மனிதர் அவரின் உள்ளம் பள்ளியோடு தொடர்புடைய ஒரு முஸ்லிம், தொழுதுட்டு வெளியே போனாலும் அடுத்து எப்ப வாங்க சொல்லுவாங்க, எப்ப பள்ளிக்கு வருவோம். அப்ப உடல் வெளியே இருந்தாலும் கூட உள்ளம் பள்ளியை சுற்றியே வலம் வந்து கொண்டிருக்கும். இப்ப தொழுகைக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து பள்ளியில் அமர்ந்து தொழுகை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நபர், இப்ப நேரம் கிடைக்கிற போதெல்லாம் அல்லாஹ்வின் இல்லத்திற்கு வந்து அமல்கள் செய்து செய்து பழகக்கூடிய நபர்கள் உள்ளத்தை பள்ளத்தோடு பள்ளியோடு லைப்பவர்கள் கண்ணியமிக்கவர்களே. பெருமானார் சொல்றாங்க, இவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்வின் அர்ஷ் நிழல் உண்டு கண்ணியமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா பள்ளியோட சிறப்புகள் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு இந்த உம்மத் பள்ளியை தொழுகைக்கு மட்டும் தான் பயன்படுத்துறோம். அது தொழுகைக்கு நிறைய பேர் வர்றதில்லை, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜும்மாக்கு மட்டும் வரக்கூடிய கூட்டம் தான் இருக்கு நிறைய. இன்னமும் இவ்வளவு பெரும் சோதனைகளுக்கு பின்னாலும் கூட ஃபர்லுகளில் கவனம் குறைகிறது கண்ணியமிக்கவர்களே. பெருமானார் சொல்றாங்க, அலா அதுல்லுக்கும் அலா மா எம்குல்லாஹ பிஹில் ஹத்தாயா, சில அமல்கள் அல்லாஹ் பாவங்களை அழித்து தரஜாக்களை பதவிகளை உயர்த்துகிறான். அந்த அமல்களை சொல்லவான பெருமானார் கேட்பாங்க சஹாபாக்கள்கிட்ட. சில அமல்களை ஒரு முஸ்லீம் செய்கிற போது செய்திருக்கிற பாவங்கள் எல்லாம் அப்படியே அடியோடு அழிக்கப்பட்டு போகும், மறுமையில் பதவிகள் உயர்த்தப்படும். அந்த அமலை சொல்லவா? சஹாபாக்கள் யார சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறப்ப பெருமானார் மூன்று அமல்களை தான் சொல்லுவார்கள். முதலாவதாக சொல்லுவார்கள், இஸ்பாகுல் உலூஹி அலல் மக்காரி, உள்ளம் விரும்பாத போதும் கூட ஒழுவை முழுமையாக செய்வது. இது குளிர்காலம், இப்ப தண்ணியை தொட்டாலும் சில பேருக்கு அலர்ஜியா இருக்கும், சளி பிடிக்கும், அங்க காய்ச்சல் வரும், அப்படி இப்படின்னு நினைப்போம். அப்ப இந்த இவ்வளவு மனம் விரும்பாத சிரம சூழ்நிலையிலும் கூட சுன்னத்தான முறையில் ஒழுவை முழுமையாக செய்பவர் பெருமானார் சொல்றாங்க, உடல் உறுப்புகளை கழுவுகிற போது பாவங்கள் எல்லாம் தண்ணீரோடு கழுவப்பட்டு போகுமா. இப்ப மனம் விரும்பாத நிலையிலும் ஒழுவை பரிபூர்ணமாக செய்வது கண்ணியமிக்கவர்களே. இரண்டாவது பெருமானார் சொல்லுவாங்க, கஸ்ரத்துல் ஹுதாயிலல் மஸ்ஜித், பள்ளியை நோக்கி நிறைய எட்டுக்கள் வைத்து பள்ளிக்கு வருவது. அதனாலதான் சஹாபாக்கள் எவ்வளவு நன்மைகளில் பேராசை. இன்றைக்கு நாம் காசு பணங்களில் பேராசை கொள்ளுகிறோம். சஹாபாக்கள் நன்மைகளில் பேராசையாக சில பேர் பள்ளிக்கு வருவாங்களாம், சிறு சிறு எட்டுக்களாக வச்சு வருவாங்களாம், நன்மைகளை கூடுதலாக பெறுவதற்காக. எட்டுக்களை கொஞ்சம் சுருக்கி சுருக்கி வந்த சஹாபாக்கள் ஒரு பக்கம் கண்ணியமிக்கவர்களே. இப்ப பள்ளிக்கு நிறைய எட்டு வைத்து வருகிற போது பாவங்கள் அழிக்கப்பட்டு பதவிகள் உயர்த்தப்படுகிறது கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவது அமல் பெருமானார் சொல்லுவாங்க, இன்திராரு சலாத் பஅத சலாத், ஒரு தொழுகை முடிந்து மறு தொழுகைக்காக காத்திருந்து அமருவது. ஒரு தொழுகை தொழுது முடிச்சிட்டோம், அடுத்து குர்ஆன் ஓதுறதோ திக்ர் செய்யறதோ துவாக்கள் இன்னும் பிற ஹதீஸ்கள் படிக்கிறது, தொடர்ந்து அமல்கள் செய்து மறு தொழுகைக்காக காத்திருந்து அமர்வது பாவங்களை அழிக்கிற செயல் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியமிக்கவர்களே. ஆக மூன்றாவது படிப்பினை, ஒரு முஸ்லிம் பள்ளியோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரொம்ப கைசேதமான விஷயம், எத்தனை பேர் டாய்லெட்டுக்கு தான் பள்ளிக்கு வர்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமான செயல். சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக பள்ளிக்கு வந்துவிட்டு போகிற நபர்களை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அல்லாஹ்வின் இல்லத்தின் கண்ணியம் உள்ளத்தில் இல்லாமல், அவனை வணங்குகிற எண்ணம் இல்லாமல், இது போன்ற சூழ்நிலைகள் முடிவுகளை மோசமாக்கக்கூடியவை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இன்னொரு மிக முக்கியமான படிப்பினை இந்த மேராஜ் விஷயத்துல, பெருமானார் பணிவின் சிகரம்.
மேராஜ் போன்ற ஒரு பெரும் சாதனை பயணத்தை முடித்துவிட்டு வந்ததற்கு பிறகு கூட நபிகள் நாயகத்தின் நடைமுறையில் மாற்றம் இல்லை. ஏழு வானம் தாண்டி போய் பல்வேறு எந்த நபிக்கும் வழங்கப்படாத பெரும் அத்தாட்சிகளை பார்த்து விட்டு வந்ததற்கு பிறகு கூட நபிகள் நாயகத்தின் நடைமுறையில் பணிவில் எளிமையில் எந்தவித கூடுதலும் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, அதே பணிவு பெருமானார் மேராஜ் போயிட்டு விட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட பெருமானாரின் உள்ளத்தில் ஒரு சிறு பெருமையோ ஆணவமோ கிடையாது. அதே சேவைகள் தொடர்ந்தது. மேராஜ் பயணத்திற்கு பிறகும் கூட பெருமானாருடைய அணுகுமுறையில் மாற்றம் இல்லை, நடத்தையில் மாற்றம் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, சேவைகளை தொடர்ந்தார்கள். மேராஜ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட வீட்டிற்கு சேவை, மனைவிக்கு வீட்டு வேலைகளோடு ஒத்தாசை. பெருமானார் வீட்டுல தண்ணி எல்லாம் பிடிச்சு கொடுப்பாங்க, பெரிய போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. இப்ப மனைவி மாவு பிசைகிற போது உடன் சேர்ந்து ஒத்தாசை புரிவாங்க. வீடுகளில் ஆடுகளில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் கறந்து தருவார்கள். தனது ஆடைகளை தானே துவைத்துக் கொள்வது, ஒரு சராசரி மனிதனை போல நபிகள் நாயகத்தின் வீட்டு பணிகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஒரு பெரும் சாதனைக்கு பின்னாலும் கூட இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னைக்கு உலகத்துல சின்ன ஒரு பதவி, ஒரு பெரிய ஒரு சின்ன இடத்துக்கு போயிட்டாலே எவ்வளவு உள்ளத்துல பெருமைகளை ஆணவத்தை பார்க்கிறோம், நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பழைய உறவுகளை எல்லாம் மறந்து விடுவது, நட்பு வட்டாரங்களை எல்லாம் கொஞ்சம் ஏழையா இருந்தா அப்படியே கழட்டி விட்டுறது. இப்ப நபிகள் நாயகம் ஒரு அற்புதமான முன்மாதிரி. கண்ணியமிக்கவர்களே, ஒரு பெரும் பதவி உயர்வு போனதற்கு பின்னால கூட அவர்கள் கடைபிடித்த எளிமை நான்காவது படிப்பினை. கண்ணியமிக்கவர்களே, இறுதியாக இந்த மேராஜுடைய பயணங்கள்ல நாம் யோசித்து பார்த்தால் பெருமானார் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, நீ நடையில் பெருமையை வெளிப்படுத்தாதே. வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, ஆணவத்தோடு நீ நடக்காதே, பெருமையோடு நடக்காதே. ஃபைன்னக லன் தஹ்ரிக்கல் அருள, நீ பெருமையோடு நடந்து பூமியை பிளந்து விட முடியாது. வலன் தப்லுகல் ஜிபால தூலா, நீ மலையளவுக்கு உயர்ந்து விடவும் முடியாது. இப்ப அல்லாஹ்வும் பணிவை வலியுறுத்துகிறாங்க கண்ணியமிக்கவர்களே. எனவே எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் கூட நம்மிடத்திலே பணிய வேண்டும். பெருமானார் மேராஜ் பயணத்துல சில நரக காட்சிகளையும் கண்டார்கள். அல்லாஹ் பெருமானாருக்கு காட்டி தந்தான். உம்மத்திற்கு எச்சரிக்கை செய்வதற்காக சில பெரும் பாவங்களை செய்கிற போது மறுமையில் என்ன தண்டனை காத்திருக்கிறது என்பதை பெருமானார் காட்டணும். பெருமானாரே சொல்றாங்க, நான் சில நபர்களை பார்த்தேன் மேராஜுடைய பயணத்துல, புத்தூனுகும் அவர்களது வெயிர்கள் கல் வைத்து ஒரு பெரும் வீட்டை போல ஊதி இருக்கிறது, பெரிய வீடு மாதிரி ஒரு மனிதனுடைய வெயிறு. பெருமானார் தொடர்ந்து சொல்லுவார்கள், ஃபீஹால் ஹையாத், அந்த வெயிற்றின் உள் பாம்புகள் நெளிந்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். உள்ள பாம்புலாம் அந்த வீடு மாதிரி ஊதி இருக்கிற வயிற்றுக்குள்ள நெளிஞ்சுக்கிட்டு இருக்குது. துராமின் ஹாரிஜி புத்தூனிகம், வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு உள்ளே பாம்புகள் நெளிவது தெரிகிறது. ஒரு பக்கம் வெயில் ரொம்ப வீடு மாதிரி உப்பி இருக்குது, உள்ள பாம்புகள் நெளிந்து அவரை வேதனை செய்து கொண்டிருக்கிறது. பெருமானார் கேட்பாங்க ஜிப்ரைல்ட்ட, சுபஹானல்லாஹ், யார் இவர்கள், இவ்வளவு மிக மோசமான வேதனையை சுவைக்கிறார்களே, யார் இவர்கள்? இப்ப ஜிப்ரைல் சொல்லுவாங்களா, ஹாவுலாய் அக்கலத்து ரிபா, இவர்கள் யார் தெரியுமா? உலகில் வாழுகிற போது வட்டி வாங்கி உண்டவர்கள். இப்ப வட்டி பரிவர்த்தனை செய்தவர்கள், வட்டிக்கு தந்து தந்து நிறைய செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி வட்டி தொழிலில் ஈடுபட்டவர்கள், இவர்கள் உண்ட பணம், இவர்கள் சேர்த்த செல்வம், இவர்களுக்கு மறுமையின் தண்டனை. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்றைக்கு முஸ்லிம்கள் வாழ்க்கையில நிறைய வட்டி ஊடுருவிக்குது. நாம் அறிந்தோ அறியாமலோ வட்டி வாடை உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். வட்டி வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம். பெருமானார் சொல்லி காட்டுவாங்க. அந்த சமாச்சாரங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா பெருமானார் இன்னமும் சொல்லுவாங்க. இன்னும் சில நபர்களை நான் பார்த்தேன் மேராஜுடைய பயணத்துல, அவர்களது நகங்கள் சராசரி மனித நகங்களை போலல்லாமல் இரும்பாலான நகங்கள், செம்பாலான நகங்கள், கூரிய நகங்கள். தான் நகத்தை வச்சு தன்னுடைய உடலை கிழித்துக் கொள்கிறார்கள். இவ்வளவு புத்தி பேதலித்தவர்களை போல தன் நகத்தால் தன் உடலை கீறி காயப்படுத்துகிறார்கள். பெருமானார் பார்த்து யாருன்னு கேட்டாங்க. சொல்லப்பட்டதான், இவங்க யாரு அப்படின்னு சொன்னா, உலகில் வாழுகிற போது மனித மாமிசத்தை உண்டவர்கள். உலகத்துல வாழக்கூடிய காலத்துல தன் சகோதர முஸ்லிமின் தன் சகோதர முஸ்லிமை குறித்து புறம் பேசியவர்கள். ஒருவர் இல்லாத போது அவரின் குறையை பேசியவர். எந்த குறையை அவர் வெளிப்படுத்த விரும்ப மாட்டாரோ, எதை அவர் மறைக்க விரும்புகிறாரோ அதை இன்னொரு நபரோடு சேர்ந்து பேசி மகிழ்ந்தவர். புறம் பேசுவது குர்ஆனுடைய வார்த்தையில் சொல்லுவதானால் இறந்த சகோதரனின் இறைச்சியை உண்பதை போல கண்ணியமிக்கவர்களே. இப்ப பெருமானாருக்கு அல்லாஹ் இப்படி பல்வேறு நரக தண்டனைகளையும் கோடிட்டு காட்டுவான் கண்ணியமிக்கவர்களே. ஆக இந்த மேராஜ் என்கிற பயணம் நமக்கு ஒரு எச்சரிக்கை பயணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சுவன பாக்கியங்களையும் அல்லாஹ் பெருமானார் நிறைய காட்டுவான். சுவனத்தினுடைய அருட்கொடைகள் ஒரு மிக முக்கியமான ஒரு அமலாக. பெருமானார் மேராஜ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிலால்கிட்ட கேட்பாங்க, பிலாலே, நான் எப்பயெல்லாம் சொர்க்கத்துக்குள்ள போலான்னு நினைச்சனோ எனக்கு முன்பாக சுவனத்தில் ஒரு காலடி ஓசை கேட்டது, சுவனத்தில் நடக்கக்கூடிய ஒரு சத்தம் கேட்டது. மலக்குகளிடத்திலே இது யாரது காலடி சப்தம் அப்படின்னு கேட்டேன். ஹஜ்ரத் பிலாலின் சப்தம் என்று எனக்கு சொல்லப்பட்டது. நான் கேட்டுட்டு பூமிக்கு வந்துட்டேன். இப்ப நீங்கள் என்ன அமல் செய்தீர்கள்? இப்ப சுவனத்தில் நீங்கள் நடந்து திரிகிற அளவிற்கு, உங்களது காலடி ஓசை கேட்கிற அளவிற்கு நீங்கள் செய்த அமல் என்ன என்று கேட்கிற போது பிலால் சொல்லுவாங்களா, யா ரசூலல்லாஹ், எல்லா நிலையிலும் நான் ஒழுவோடு இருப்பேன். ஒழு முறிந்து விட்டால் உடனேயே ஒழு செய்து இரண்டு ரக்காத் ஒழுவுடைய நஃபில், தஹிய்யத்துல் ஒழு, நஃபில் தொழுது தொழுது கொள்வேன். சொன்ன உடனே பெருமானார் சொல்லுவாங்க, பிலாலே, இந்த அமலை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்ப எல்லா நிலைகளும் ஒழுவோடு இருப்பது, ஒவ்வொரு ஒழுவிற்கு பிறகும் இரண்டு ரக்காத் நஃபில் தொழுவு கண்ணியமிக்கவர்களே, இது சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமல். யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மேராஜுடைய படிப்பினை நமக்கு அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் இந்த மேராஜுடைய பாக்கி நமக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் மேராஜுடைய மிக முக்கிய படிப்பனையாக தொழுகையில் பேணுதலை தந்தருள்வானாக. வாழ்நாள் முழுக்க கலா இல்லாமல் பேணுதலாக தொழ தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.